பின்னாடி வந்துட்டான் ப்ரோ. குமார் ப்ரோ. P ninety இவன் தான் ப்ரோ அங்கே இது ஓப்பன் பண்ணது. செகண்ட் ரீகால் இருக்குது.
செகண்ட் ரெக்கால் எடுத்து வர போறான் ப்ரோ.
ஆமாம், சீக்கிரம் போயிடணும் இங்கேருந்து.
இன்னொருத்தன்
இந்த பி நைன்டி நான் எடுத்துக்கிறேன்.
எடுங்க எடுங்க. இன்னொரு ஃபோட் கேட்டுச்சு ப்ரோ. இங்க எம் ஃபோர் இருக்கு, வேணாம்னு எடுத்துக்கோங்க.
இது எங்கே இருக்கான் ப்ரோ?
Marked a location.
அவன் வந்து அடிக்கிறான் என்ன.
ஓகே, இங்க எம் ஃபோர் இருக்கு மேல இருக்கு.
ராஜ் லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
ம், அதான் லகாச்சி இருக்கு கிட்ட.
என்ன பண்ணலாம்? இங்கே இருக்கலாமா?
கார்பெட் போட்டு போயிடலாமே.
கார்பெட் இருக்கா?
அவனு பின்னாடி பா. இங்க பாருங்க எனிமி.
ஆமாம், எங்கிட்ட இருக்கு. வா
ஒரே ஒரு ஹெச்பி ப்ரோ. மேக் இருந்தா தப்பிப்பார்.
Bro bro bro.
One HP தான் அவன்.
இல்லை இல்லை, எனக்கு இது இல்லை.
அவ்வளோதான்.
ஹெட் வாங்கினா இன்னொருத்தன்.
மேக் இல்ல, இருபத்தாறு தான். இன்னொருத்தன் இருக்கானா?
ஆமாம், ஹோட்டல் போட்டானே, நீ பார்க்கலையா?
ஹோட்டல் இவன் தான் போட்டான்.
இல்லை இல்லை, எங்கே இன்னொருத்தன் இருக்கான். உனக்கு பின்னாடி வந்திருக்கான்,
இன்னொருத்தன். டேய், எவ்வளவு வாங்கினாலும் போக மாட்டேடா. முன்னாடி தான், முன்னாடி தான் இருக்கான் ப்ரோ. ஏற
மேலே இருக்கா.
இருப்பான்.
இவன் தான் ப்ரோ.
அவ்வளவுதான்.
அப்படியே பின்னாடி வந்து குடிப்பேன். உன் பொருள் எடுத்துன்னே போடுவேன்.
மேக் இருக்கா? மேக் இல்ல தானே அவன்கிட்ட.
இல்லை இல்லை, அவன் இப்போ தானே குதிச்சிருக்கான்.
ஓகே,
அனு ப்ரோ
என்ன பி நைன்டி ஆமா இருக்கு.
இன்னும் இருக்கா?
ஆமா.
ஆமாம், டயலாக் எப்படி
என்னங்க ஒரு போர்ட்டல் வேணும் நான்
I got supplies.
இங்க ஒரு கூப் போகுது.
Marked a location.
Arun bro? இல்லை ப்ரோ, எனக்கு ரீகால் பண்ணணுமே அவன். அதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து போயிடலாம். வா ப்ரோ, குமார ப்ரோ. அங்கே அங்கே கேவ் ஓப்பன் பண்ணியிருக்கா ஒருத்தன், அங்கே போயிடலாம்.
காரா
அதை விட்டு ஒன்று இரு ப்ரோ, இரு ப்ரோ, ஒன் மினிட் ப்ரோ, இறங்கு ப்ரோ. ஒன் மினிட்டு கெட் ஏறாது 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 ஏறாத, வெயிட் பண்ண. ஓகே, இப்போ ஏறு ப்ரோ, ட்ரை பண்ணுறேன். கெட்டின் கொடுத்துட்டு ட்ரைவ் பண்ண சவுண்டு கேட்காதுன்னு சொன்னான், ஆனால் சவுண்டு வருது. அவன் வரான், அதோ அவன் வரான் எனிமி
வருத. இல்ல.
முன்னாடி கார்பெட்டு தான்
ஆமா.
இதான் பண்ணிட்டான். இல்லை கீழே போயிட்டான். கீழே நேடு போடு ப்ரோ,
ஐயோ ப்ரோ ப்ரோ நில்லு.
கீழே போடு ப்ரோ.
இருந்துச்சு, கீழே இருந்துச்சு.
அவன் டீம்மேட் இங்கே தான் இருந்துச்சு.
ஓகே.
அங்கே போகலாமா? வேணாம், ஆடி
வாங்க, ரைட் அங்கதான். பின்னாடி போயிடுங்க, பின்னாடி போயிடுங்க. ஃபுல்லா லெஃப்ட் போயிடுங்க, ஃபுல்லா லெஃப்ட். ஓகே ஓகே.
ஸ்கோப் இல்லை ப்ரோ.
அதான் அங்கேயே இறங்கி அடிப்போமே.
அங்கேயா?
ஆமா, இந்த மூல இந்த கார்னர்.
Marked a location.
ஆமா, இது ரொம்ப இதாயிடுச்சு. அடிப்பான் ப்ரோ, போயிடுங்க ப்ரோ. முன்ன பங்கு முன்ன பங்கு சீக்கிரம். அதை எடுத்து வச்சுக்கோங்க.
எங்கே போயிட்டான்?
Marked a location.
hotel பார்த்து எங்க போறான்? போடுமா நம்ம
பின்னாடி பின்னாடி பின்னாடி.
மண்டை காட்டிட்டு போறான்.
எனக்கு ஹெட்டு, அதான் ஹெட்டு ஹெட்டு. அங்கே ஃபைட் எடுக்கட்டும் ப்ரோ.
அவன் நிப்பாட்டிட்டான்.
அதான்
அடிப்பான் அடிப்பான் அடிப்பான்.
Bro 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 last time.
இல்லை ப்ரோ, வந்துடுறேன் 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 வந்துடுறேன்.
ரீகால் இருக்கா?
இங்கே மேலே தான் இருக்கான்.
இல்ல தப்பிக்க பார்க்குறேன்.
Marked a location.
இந்தா தப்பிக்க பார்க்குறேன்.
ஓகே, போயிரு போயிரு போயிரு.
எனக்கு நேர் போடுறான்.
நீங்கள் போயிருங்க ப்ரோ. ஆனால் பக்கத்துலேயே போகணும் ரீகாலுக்கு. இந்த ரீ பொச்சின்கி தான் போகணும்.
ஓகே, அவன் கிட்டே போங்க.
ஆ பொச்சின்கி போயிருங்க. நீங்கள் போ ஃபஸ்ட்டு, அப்போ தானே என்னால் அடிக்கும்.
ம் போற போற போய் என்ன அடிக்கிறான்?
அதான் இங்கேருந்து நேடு போட்டு நோக் பண்ணலான்னு பார்த்தேன்.
அழுத்தி விட மாட்டானே.
அழுத்திடும், அழுத்திட்டான். அவனுக்கு லூட்டு வேணும்.